கையிலே பிடித்த திவ்யாயுதங்களும் வைத்த அஞ்சலன்ன கையும் கவித்த முடியும் முகமும் முறுவலும் ஆசன பத்மத்திலே அழுத்தின திருவடிகளுமான பெருமானுடைய சேவை. ஏதே சங்ககதா சுதர்சன புஜா, சங்கமும் சக்கரமும் பெருமானுடைய திருக்கைகளில் ஆயாசமெல்லாம் நீங்க ஓய்வு எடுத்துட்டு இருக்குமா. ஏதே சங்ககதா சுதர்சன புஜா க்ஷமங்கரா பாகவஹ, அந்த திருக்கைகள் பாத்து பிரணத ரக்ஷாயாம் விளம்பம் அசகன்னிவ, நம் அடியார்கள் எப்ப ரட்சிக்க கூப்பிடுவாளோ கூப்பிடுவாளோ அதுக்கு தயார் நிலையில ஆயுதங்களை பிடிச்சுருக்கிற திருக்கைகள், கையிலே பிடித்த ஆயுதங்களும். அடுத்து வைத்த அஞ்சலன்ன கையும், அஞ்சேல் கவலைப்படாதே பயப்படாதே, உன் குற்றங்களைக் கண்டு பாபங்களைக் கண்டு சோகிக்காதே, மா சுச்சா என்று சொல்லின்றிருக்கிற அபயமுத்ரா முத்ரிதமான திருக்கைகளும், நீண்ட திருவபிஷேகம், கவித்த முடி, கவலைப்படாதே உலகத்துக்கே சுவாமி நான், நம்மிடத்துல வந்து சரணம்னு சொல்லு என்று தானே உபய விபூதிக்கு நாயகன் என்பதற்கு கவித்த நீண்ட திருவபிஷேகம் கிரீட்டமும். ஆனால் அந்த கிரீட்டத்தை பார்க்கறச்சே நமக்கு பயமா இருக்கும், ஓ தேவாதி தேவன் போல் இருக்கு, இவர்கிட்டக்க நாங்கள் எங்கே போகிறோன்னு நகருவோம் இல்லையோ. அப்போது முகமும் முறுவலும், இந்த ரெண்டு இதழ் ஓரத்தில் சிரிப்பு, நான் எப்பேற்பட்டவனாக இருந்தான்னா உனக்கு நான் ஆள்தான் வா அப்படிங்கிறதுக்காக கிட்டக்க கூப்பிடுறாரோ இல்லையோ. கவித்த முடியும் முகமும் முறுவலும் ஆசன பத்மத்திலே அழுத்தின திருவடிகளும், தன்னுடைய ஆசன பத்மத்தில் திருவடி தாமரை அழுத்தின் இருக்கார். கிஞ்சித் தாண்ட வகந்திசம் ஹனனகம் நிர்வியாஜம் அந்தஸ்மிதம். ஆனால் அந்த திருவடி அழுந்தி இருக்காது, அதில் சாத்தின் இருக்கிற பாதுகைக்குத்தான் பாதுகா சஹசிரமே பாடினார் வேதாந்த தேசிகன். மற்ற எந்த திவிதேசத்திலையும் சேவிக்க முடியாது. பெருமாள் திருவடி பாதுகைகளோட விளங்குற சொல்லியோ, அது அவருடைய கட்டவிரல் நடுவிரலுக்கு நடுவில் சேவிச்சோன்னா குமிழ் தெரியுமே, சகப்பு கல் வச்சிருக்கிற குமிழ் சேவிச்சுக்கிற இல்லையோ, அதை அவர் சாத்தின்னு இருக்கிற பாதுகை. இதைத்தான் தேசிகன் ரொம்ப ஆச்சரியமாக சாதித்தார். லிக்கேது லங்கபதிர் பாதுகையோ பிரபாவ நிசேஷம் அம்பரதரம் எதி பத்திரிகா சியாத். ஆகாயம் முழுக்க எழுதுகிற பத்திரிகையாக வந்து நிற்கணும், ஏழு சமுத்திரங்களும் பேனால அடைக்கிற மசியா வந்து நிற்கணும். நிசேஷம் அம்பரதரம் எதி பத்திரிகா சியாத் சப்தார்ணவி எதி சமயத்திய மஷீ பவித்ரி வக்திரா சஹசிரவதனா. படிச்சு படிச்சு சொல்லக்கூடியவர் ஆயிரம் தலை வாய்ந்த ஆதிசேஷனா இருக்கணும். இத்தனை இருந்தால் நம்ம காகிதம் வேணும்னா ஆகாயமே காகிதமா எங்கேயானு வருமா? வரணும். மசி வேணும்னா ஏழு சமுத்திரமே மசியா வருமா? வரணும். பாடுறதுக்கு எங்கேயானு ஆயிரம் நாக்கு ஆதிசேஷன் வருவரா? வரணும். இதெல்லாம் நடந்தால் போனா போறது ரங்கநாதனுடைய மணி பாதுகையின் பிரபாவத்தை எழுதி பார்ப்போம். அதைத்தான் ரங்கநாத பணி பாதுகா மணி பாதுகான்னா என்னவானாலும் அந்த வைபவத்தை எழுதிட முடியாது. அது ஆசன பத்மத்தில் அழுத்தின திருவடி. பெருமானுடைய திருவடி இப்படி நேரம் இருக்காது, சற்றபடி குவிந்து இந்த ரெண்டு திருவடியும் சேர்ந்திருக்காப்புல இருக்கும். நல்ல தேர்ந்த நாட்டியக்காரா இருக்கா பாருங்க.
அவள்லாம் நல்லா பதிச்சு காலை வைக்கவே மாட்டா, சற்றபடி உயர்ந்த நிலையில் இருக்கும், எப்பவும் ஆடத் தயார். இந்த ஓரொரு திருக்கோலம் ஓரோரு இடத்துலையும் ஓரொரு குணம் வெளிப்படும். வைத்த அஞ்சல் என்ன கவியையும் முகமும் ஒருவலும் கவித்த முடியும் முகமும் ஒருவலும் ஆசன பத்மத்திலே அழுத்தின திருவடிகள் குற்றங்கண்டு வெறுவாமைக்கு வாத்சல்யம் காரியம் செய்யும் என்ன துணிகைக்கு சுவாமித்துவம் சுவாமித்துவம் கண்டு அகலாமைக்கு சௌசீல்யம் கண்டு பத்துகைக்கு சௌலபியம் என்று நாலு குணங்களையும் சேவிச்சுக்கலாம். இப்படி கையை வச்சுருக்காருன்னா உன் குற்றங்களை கண்டு பயப்படாதே, நானே அவைகளை குணமாக ஏற்றுக்கொள்ளுகிறேன். இந்த குணத்துக்கு வாத்சல்யம்னு பேர். குற்றங்கண்டு வெறுவாமைக்கு வாத்சல்யம். வாத்சல்யம் இருந்துட்டா போறாது, நம்ம பெருமாள் திருவடிகளை பற்றினால் கண்டிப்பா நம்ம காரியத்தை செய்யணும் இல்லையோ. அப்ப காரியம் செய்யும் என்று துணிகைக்கு சுவாமித்துவம். நான் சுவாமியாச்சே, உலகத்துக்கே நாயகன், அதனால கண்டிப்பா உன் காரியத்தை பண்ணுவேன். நாயகன் உலகத்துக்கே நாயகன்னு சொன்ன பயம் வந்துருச்சு. அதனால நம்ம முன் வச்ச காலை பின்னாடி வைக்க பார்த்தோம். பெருமாள் சொன்னார், வேண்டாம் வேண்டாம், குற்றங்கண்டு வருவாமைக்கு வாத்சல்யம், காரியம் செய்யும் என்று துணைக்கு சுவாமித்துவம், சுவாமித்துவம் கண்டு அகலாமைக்கு சௌசீல்யம். அதுக்கு தான் சிரிக்கிறாராம். இந்த கிரீட்டத்தை பார்த்துட்டு ஏன் ஓடி ஓடி போறே, என் சிரிப்பை பார்த்து கிட்டக்கவா ஏன் என்ன சுவாமித்துவம் கண்டு அகலாமைக்கு சௌசீல்யம். சுசீலனா இருந்தா போறாது, கண்டு பற்றுகைக்கு சௌலபியம். கெட்டியா திருவடிகளை பிடிச்சுக்கிறதுக்கு சௌலபியம் இருக்கணும் இல்லையோ. இப்படி அழகான திவ்யமான திருக்கோலம் கைகளை வச்சு வியாக்கியானம் பண்றார். சோக்கப்படாதே பயப்படாதேன்னுட்டு. கையில் இருக்கிறது நம்ம புரிஞ்சுக்கலன்னு வச்சுங்கோ, அப்ப வாயால வியாக்கியானம் பண்ணுவாராம். ஸ்மேரேண வக்திரேண தத் வியாக்குர்வன்னிவ நிர்வகேன்ம மதுரம். இந்த பெருமாள் ரெண்டு பக்கம் இப்படி சிரிச்சு நிற்கிறத பார்த்தா நம்மோட ஏதோ பேசுறதுக்கு தயாரா இருக்கா போல இருக்குமா. சம்பாஷமானமிவ சர்வசம்பதேன மந்தஸ்மிதேன மதுரேண ச வீக்ஷணேன. மந்தமான ஸ்மிதம், மதுரமான வீக்ஷணம், இதோடத்தான் கடைசியில கூப்பிட போறான்னார் ராமானுஜர். கத்தியத்ரயத்தினுடைய இறுதி வைகுண்ட கத்தியம் பாடினாரோ இல்லையோ, அப்போது அவலோகனதானேன கிட்டக்க அழைத்து நன்னா தன்னுடைய அமிர்த சாகராந்தர் நிமக்னா, அமிர்த சாகரமான பெருமானுடைய வடிவடையில் குமிழ்நீர் உள்ளும்படிக்கு ஆழ்ந்து ஆழ்ந்து அனுபவிக்கிறோம். வெளியில வரவே வேண்டாம். அத்தனை அத்தியுதமான அழகு நம்பெருமாளுடையது.